வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் வசமுள்ள உள்ளூராட்சி மன்றங்களால் முன்னெடுக்கப்படும் நலத்திட்டங்கள் மக்களை சென்றடையாது தடுப்பவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் எச்சரித்துள்ளார். மட்டக்களப்பு மஞ்சள் தொடுவாயில் இடம்பெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கான செயலமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் ஒரு குறிப்பிட்ட கட்சியின் நலன் சார்ந்து செயல்பட்ட ஒரு சில உள்ளூராட்சி மன்றங்கள் எதிர்வரும் காலங்களில் மக்கள் நலனுக்காக செயல்பட வேண்டும். கட்சி மீது மக்களுக்கு வெறுப்பை உண்டாக்குவதற்காக சிலர் பொதுமக்களுக்கு தவறான விளக்கங்களை வழங்குகின்றன. எனினும் மக்கள் ஆதரவு இருந்தால் எந்த எதிர்ப்பையும் முறியடிக்க முடியும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் பல்வேறு இடங்களில் முன்னெடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கைகளின் போது தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு கிராம் ஹெரோயின் மற்றும் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஆறு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் இருபத்தி மூன்றும் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சையின் பெறுபேறுகளை மீள பரிசீலனை செய்வதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி வரை குறித்த விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சையின் பெறுபேறுகளின் அடிப்படையில் மொத்தம் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி இருபத்தி ஆறு மாணவர்கள் காபோதா உயர்தரத்திற்கு தகுதி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி அகழப்பட்டு தொடர்ச்சியாக எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்ட நிலையில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச இனவாதத்தை கட்டவிழ்த்து விடுவதாக வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் அவர் உண்மைக்கு புறம்பான சித்தரிப்பை சிங்கள மக்கள் மத்தியில் ஏற்படுத்த முனைவதாகவும் குகதாஸ் குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை தமிழர்கள் மீது சிங்கள பேரினவாத ஆட்சியாளர்கள் மேற்கொண்ட இரத்த களரியையும் இனப்படுகொலையையும் மறைத்து செம்மணி அகழ்வின் மூலம் தமிழர்கள் மீண்டும் இரத்த களரியை ஏற்படுத்த முனைகிறார்கள் என்ற உண்மைக்கு புறம்பான இனவாதத்தை விமல் வீரவன்ச தூண்டுகின்றார். செம்மணி மனித புதைகுழியை அகழ்வதால் என்ன பயன் என கேள்வி கேட்பதற்கு விமல் வீரவன்சவிற்கு அருகதை கிடையாது. இந்நிலையில் செம்மணி மனித புதைக்குழியில் மீட்கப்படுகின்ற எலும்புக்கூடுகள் இராணுவ மற்றும் சிங்கள முஸ்லிம் மக்களின் எலும்புக்கூடுகளாக இருக்கலாம் என்ற வீரவன்சவின் கூற்று இனங்களிடையே முருகல் நிலையை ஏற்படுத்தி அரசியல் லாபம் தேட முனைவதாகவும் வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் குறிப்பிட்டுள்ளார். வட மத்திய மாகாண சபைக்கு முதலாவது தமிழ் பெண் செயலாளராக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நிர்வாக சபை அதிகாரியான சுபாசினி மதியழகன் தனது கடமைகளை திங்கட்கிழமை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். யாழ் சங்கானை பிரதேச செயலாளராக கடமையாற்றிய சுபாசினி நிர்வாக சேவை சிறப்பு தரத்திற்கு பதவி உயர்வு பெற்ற நிலையில் வட மத்திய மாகாண சபைக்கு செயலாளராக நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் வட மத்திய மாகாண சபைக்கு முதல் தமிழ் பெண் செயலாளர் என்ற பெருமையை பெற்றுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணத்தில் ஆசிரியர் இடமாற்றங்களை தாமதமின்றி நடைமுறைப்படுத்துவதற்கும் இடமாற்ற கொள்கையை வினைத்திறன் மிக்கதாக மாற்றியமைப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தலைமையில் நடைபெற்ற இலங்கை ஆசிரியர் சபை சங்கம் மற்றும் இலங்கை அதிபர் சேவை சங்க பிரதிநிதிகளான கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆசிரியர் இடமாற்ற சபையில் பதிவு செய்யப்பட்ட இயங்கும் நிலையிலுள்ள தொழிற்சங்கங்களுக்கு மாத்திரமே அனுமதி வழங்கப்பட வேண்டும் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் அனுமதியற்ற தொழிற்சங்க பிரதிநிதிகள் இடமாற்ற சபையில் இடம்பெற்றிருந்தால் அதனூடாக வழங்கப்படும் இடமாற்றம் சட்ட ரீதியாக சவாலுக்கு உட்படுத்தப்படும் அபாயம் உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வடக்கு மாகாண கல்வி திணைக்களம் அனைத்து வலயங்களுக்கும் அனுமதிக்கப்பட்ட தொழிற்சங்கங்களின் விவரங்களை அனுப்ப வேண்டும் எனவும் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே தேசிய இடமாற்ற கொள்கையுடன் வடக்கு மாகாண இடமாற்ற கொள்கை சில இடங்களில் ஒத்து செல்லாத போதிலும் வடக்கு மாகாண இடமாற்ற கொள்கை மேலும் வினைத்திறனாக மாற்றியமைக்கப்பட வேண்டும் என ஆசிரியர் சேவை சங்கத்தினர் கோரியுள்ளனர். அத்துடன் சேவையின் தேவை கருதிய இடமாற்றங்கள் வலய கல்வி பணிப்பாளர்களால் வழங்கப்படும் போது இந்த விடயம் தொடர்பில் பதினான்கு நாட்களுக்குள் இடமாற்ற சபைக்கு அறிவிக்க வேண்டும் என்றும் அந்த சங்கத்தினர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் மின்னணு தேசிய அடையாள அட்டை அமைப்பை உருவாக்குவதற்கான கேள்வி பத்திரத்தை அரசாங்கம் இந்திய நிறுவனத்திடம் ஒப்படைத்துள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையானது தேசிய தரப்பு பாதுகாப்பு குறித்து கடுமையான கவலைகளை எழுப்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் உரையாற்றிய விமல் வீரவன்ச இந்த தீர்மானம் காரணமாக கைரேகைகள், விழித்திரை ஸ்கேன் மற்றும் குடியிருப்பு விவரங்கள் போன்ற முக்கிய தகவல்கள் உட்பட இலங்கை குடிமக்களின் மிகவும் உணர்திறன் வாய்ந்த தனிப்பட்ட தரவுகளை இந்திய நிறுவனத்தால் அறிந்து கொள்ள முடியும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். உள்நாட்டிலேயே இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் வகையில் தொன்னூற்றி ஒன்பது சதவீத தொழில்நுட்ப அமைப்புகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளன. எனினும் தற்போதைய நிர்வாகம் வேண்டுமென்றே உள்நாட்டு அமைப்பை ஓரங்கட்டி இந்தியாவின் தேசிய நிறுவனத்திற்கு இந்த பணியை வழங்குவதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆக்கிரமிப்பு முற்றுகைக்குள் இருக்கும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் தமிழர்களது பூர்வீக எல்லை கிராமங்களில் ஒன்றான ஒதியமலை கிராம மக்களின் போக்குவரத்து இடர்பாடு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் முயற்சியால் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஒதியமலை கிராமத்திலிருந்து மரபு வழியில் பேருந்து போக்குவரத்து சேவையை நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவின் எல்லை கிராமங்களில் ஒன்றான ஒதியமலை கிராமம் தொடக்கம் கிளிநொச்சி வரையான வழித்தட அனுமதி பத்திரம் உள்ள தனியார் பேருந்து நீண்ட காலமாக ஒதியமலை கிராமத்திற்கு சேவை வழங்குவது இல்லை. குறிப்பாக கிளிநொச்சியிலிருந்து ஒட்டு சுட்டான் வரையிலேயே இந்த போக்குவரத்து சேவை இடம்பெற்றிருந்தது. இவ்வாறு ஒதியமலை கிராமத்திற்கான வழித்தட அனுமதி பத்திரம் இருந்தும் நீண்ட காலமாக தமது கிராமத்திற்கு குறித்த பேருந்து சேவைகளை வழங்காத நிலை தொடர்பில் பல தடவைகள் உரிய தரப்பினரிடம் கிராம மக்களால் முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இருப்பினும் இந்த விடயம் தொடர்பில் தீர்வு காண்பதற்கு உரிய தரப்பினர்களால் நடவடிக்கை எவையும் மேற்கொள்ளப்படாத நிலையே தொடர்ந்தும் இருந்து வந்துள்ளது. இதனால் ஒதியமலை கிராம மக்கள் மற்றும் ஒதியமலையிலிருந்து வெளியிடங்களுக்கும் பாடசாலைகளுக்கும் செல்லும் மாணவர்கள் பெருத்த போக்குவரத்து இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்து வந்தன. இந்த நிலையில் ஒதியமலை கிராம மக்களால் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களிடம் இது தொடர்பில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இந்த சூழ்நிலையில் கடந்த மூன்றாம் திகதி இடம்பெற்ற ஒட்டுசுட்டான் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஒதியமலை கிராமத்திற்கு குறித்த பேருந்து சேவையை வழங்காதமை குறித்து வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களால் கேள்வி எழுப்பப்பட்டது. அத்தோடு எல்லை கிராமமான ஒதியமலை மக்களின் போக்குவரத்து இடர்பாட்டையும் தீர்க்க உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் வலியுறுத்தியிருந்த நிலையில் ஒதியமலை கிராமத்திற்கு குறித்த பேருந்து சேவையை வழங்க வேண்டும் என ஒட்டுசுட்டான் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. அதற்கு அமைய பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேற்றைய தினம் முல்லைத்தீவு எல்லை கிராமமான ஒதியமலை கிராமத்திலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களது பங்கு பெற்றலுடன் பேருந்து சேவை ஆரம்பிக்கப்பட்டன. குறிப்பாக மரபு வழியில் ஒதியமலை பிள்ளையார் கோவிலில் வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டு குறித்த பேருந்து சேவை ஆரம்பித்து வைக்கப்பட்டன. இவ்வாறாக ஒதியமலை எல்லை கிராம மக்களின் நீண்டகால போக்குவரத்து இடர்பாடு நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களால் தீர்த்து வைக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வில் புதுக்குடியிருப்பு பிரதேச சபை உறுப்பினர் ராசரத்னம் கிரிதரன் பங்கு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
உக்ரைனுக்கு பெட்ரியோட் வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை வழங்குவதாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவாறு பல்வேறுபட்ட கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார். இந்நிலையில் உக்ரைன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் அவசியம் என டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ஊடகவியலாளர் மத்தியில் உரையாற்றிய போது அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கான அமெரிக்கா ஜனாதிபதியின் முயற்சியை விளாடிமிர் புட்டின் எதிர்த்து வருகிறார். இதனால் அதிருப்தி கொண்டுள்ள அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை தற்பொழுது கொண்டுள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். காசாவில் இஸ்ரேல் நடத்தியதாக கூறப்படும் ஏவுகணை தாக்குதலில் சுமார் முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்களில் இருபது சிறுவர்கள் அடங்குவதாக காசா அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தொழில்நுட்ப பிரச்சினையே இந்த ஏவுகணை தாக்குதலுக்கு காரணம் என்று இஸ்ரேல் கூறியுள்ளது. எதிரிகள் தங்கியிருந்த முகாமுக்கான நீர் விநியோக பகுதியிலேயே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூமியில் கண்டெடுக்கப்பட்ட செவ்வாய் கிரகத்தின் மிகப்பெரிய அளவிலான கல்லை நியூயார்க்கை சேர்ந்த நிறுவனம் ஒன்று ஏலம் விடுவதாக அறிவித்துள்ளது. குறித்த கல்லினை இந்திய மதிப்பில் ஒன்று தசம் ஏழு கோடி ரூபாய் ஆரம்ப தொகைக்கு ஏலம் விடுவதாக அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. இதன் மேற்பகுதி கண்ணாடி போன்று பளபளப்பாக காணப்படுகின்றது. பூமியின் வளிமண்டலத்துக்குள் நுழையும் போது அதிக வெப்பத்தால் எரிந்து இவ்வாறு உருவாகி இருக்கும் என ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். இதேவேளை செவ்வாய் கிரக கல்லுடன் சேர்த்து நியூயார்க்கில் ஏல நிறுவனம் சிறிய டைனோசரின் எலும்பு கூட்டையும் ஏலத்தில் விட உள்ளது. குறித்த எலும்புக்கூடு அமெரிக்காவின் வியோமிங் மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் ஆரம்ப ஏல தொகையாக இந்திய மதிப்பில் மூன்று தசம் மூன்று கோடி ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு பொருட்களும் எதிர்வரும் பதினாறாம் தேதி ஏலத்துக்கு வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.